Hello friends, welcome to Eva Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான mutton chukka எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு நல்லா குறைவான தீயில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் அரை கிலோ மட்டனை மஞ்சள் தூள் போட்டு கழுவி எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடையே சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா விசில் போடாமல் குக்கர் மூடியை வச்சு மூடி வச்சுருங்க. அடுப்பை நல்லா மிதமான தீயில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் ஆனதும் இதை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், மட்டன்லேருந்து நல்லா தண்ணி வந்திருக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது மட்டன் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் மட்டன் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போ இதை மூடி போட்டு ஏழுலேருந்து எட்டு விசிலுக்கு குக் பண்ணிடலாம். எட்டு விசில் வந்ததும் இதை ஓப்பன் பண்ணிடலாம். மட்டன் தொண்ணூறு சதவீதம் நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்குது. கடாயில் நாலு டீஸ்பூன் முழு தனியாக சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கேற்ப மிளகு சேர்த்துக்கோங்க, கூட வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம், கூடவே ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கூடவே ஒரு பிரிஞ்சி இலை. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா குறைவான தீயில் வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்தில் இதிலிருந்து நல்லா வாசனை வரும். இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு துண்டு பட்டை, கூடவே ரெண்டு பச்சை மிளகா, கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு மட்டன் ஸ்டாக் சேர்த்துக்கலாம். மட்டன் வேக வச்சு எடுத்த தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை நல்லா குறைவான தீயில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ரெண்டு நிமிஷத்தில் பாருங்கள், இது நல்லா திக்காக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்த மட்டனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டு அடுப்பை நல்லா மிதமான தீயில வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு குக் பண்ணிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வச்சிடாமல் அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் அது அடி பிடிக்காமல் இருக்கும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இது ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கம கமன்னு நம்ம mutton chukka ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக இதில் கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுவையான அருமையான mutton chukka ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டலில் வாங்குகிற மாதிரி சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.